உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
விடுதலை பாகம் இரண்டு இந்த படத்துடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம். முதல் பாகத்தில் பெருமாள் வாத்தியார் அப்படிங்கிற போராளி வரக்கூடிய vijay sethupathi கைதாகிறதோட அந்த பாகம் முடிவடைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிறதான் இந்த படத்தோட கதை. vijay sethupathi கைது செய்யப்பட்டது தெரிஞ்சால் vijay sethupathi தேடுற ஆப்ரேஷனுக்கு மத்திய அரசு வரக்கூடிய நிதி வராது அப்படிங்கிறனால கைது செய்யப்பட்ட செய்தியை கொஞ்ச நாள் தள்ளி போடலாம், வெளியுலகத்துக்கு தெரியாமல் அப்படின்னு அதிகாரிகளுக்கு முடிவெடுக்கிறாங்க. அதனால் அவரை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. காட்டுப்பகுதி வழியாக சேத்தன் தலைமையிலான டீம் அவரை அழைச்சிட்டு போகுது. கூட சூரியும் போகிறாரு. அப்போ vijay sethupathi தான் ஏன் போராளியாக மாறினேன் அப்படிங்கிற கதையை ஃப்ளாஷ்பேக்காக சொல்கிறாரு. ஒரு கட்டத்தில் vijay sethupathi ஆட்கள் வந்து vijay sethupathi மீட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்குள்ளே கைது செய்யப்பட்ட தகவல் மீடியாவுக்கு பரவிடுது. இதுக்கப்புறம் vijay sethupathi தப்பிச்சிட்டாருன்னு தெரிஞ்சால் அரசாங்கத்துக்கு ரொம்ப அவமானமாக போயிடும் அப்படிங்கிறனால அதிகார வர்க்கம் அவரை திரும்பவும் கைது செய்ய தமிழ் தலைமையில் ஒரு படையை அனுப்புது. அந்த படை நடத்துகிற தாக்குதல்னால vijay sethupathi என்ன ஆனார் அப்படிங்கிறது மீதி கதை. இந்த படத்தை வெற்றிமாறன் இயக்கியிருக்கார் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அவருடைய உழைப்பு படம் முழுக்கவே தெரிஞ்சிருக்கு. அவர் ரொம்ப அற்புதமான உழைப்பு கொடுத்துருக்கார். பல படங்கள் ரெண்டு பாகம் வந்திருக்கு, நமக்கெல்லாம் தெரியும். சில படங்கள் முதல் பாகத்தை விட ரெண்டாம் பாகம் அதிகமான ஆதரவை பெற்று அதிகமான வசூலையும் பெற்றிருக்கு. இதற்கு பாகுபலி, சமீபத்தில் வந்த புஷ்பா டூ போன்ற படங்கள் உதாரணம் சொல்லலாம். சில படங்கள் முதல் பாகம் பெரிய வெற்றி பெற்று ரெண்டாம் பாகம் சரியாக வெற்றி பெறாமல் போயிருக்கு. நம்ம Ponniyin Selvan two, Indian two போன்ற படங்கள் சொல்லலாம். இந்த விடுதலை டூ அந்த ரெண்டாவது பாகத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா முதல் பாகத்தில் சூரியனுடைய காதலியான பவானிஸ்ரீயும் தோழிகளையும் கூப்பிட்டு வந்து போலீஸாக கொடுமைப்படுத்துகிறாங்க. அவங்கள காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் soori vijay sethupathi கண்டுபிடிக்கிறார். ஆனால் அந்த பவானிஸ்ரீ அந்த தோழிகள்லாம் என்ன ஆச்சு அப்படிங்கிறத காட்டவே இல்லை. பவானிஸ்ரீங்கிற ஒரு கேரக்டரே காட்டவே இல்லை, அப்படியே விட்டாங்க. அதே மாதிரி மஞ்சு வாரியார் பெரிய மில் ஓனர் பொண்ணு தொழிலாளியான vijay sethupathi காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறார். அவங்களுக்கு மூணு குழந்தைங்க பிறக்குது. அதுக்கப்புறம் அவர் என்ன ஆனார், vijay sethupathi தேடுற போலீஸ் மஞ்சு வாரியாரை பிடிச்சி விசாரிக்காதது காரணம் என்ன, vijay sethupathi மறைவுக்கு பிறகு மஞ்சு வாரியார் என்ன ஆனார் அப்படிங்கிறதெல்லாம் காட்டப்படாமல் அப்படியே விடப்பட்டிருக்கு. எப்போவுமே அதிகாரத்தில் இருக்கவங்க கீழே அதிகாரிகளை குணப்படுத்தினாலும் சரி, பொதுமக்களை குணப்படுத்தினாலும் சரி, அவங்களுக்கு தண்டனை கிடைக்காமலே கடைசியில் தப்பிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் எல்லா படத்தையும் காட்டுவாங்க. இந்த படமும் அதே மாதிரியே முடிச்சிருக்காங்க. கடைசியில் சேத்தனுக்கா தண்டனை கிடைக்காம காமிச்சிருக்கலாம், அதை கூட காட்டலை, அப்படியே முடிச்சிட்டாங்க. இதில் soori, vijay sethupathi, Manju Warrier, Kishore, Rajiv Menon, Ilavarasu, Saravana Subbaiah, Gautham Vasudev Menon, Bose Venkat, Vincent Asokan, Balaji Sakthivel, Tamil, Aruldas, Chetthan, மறைந்த நடிகரும் இயக்குனருமான manobala, கருணாஸின் மகன் கென் கருணாஸ் என்று ஏகப்பட்ட நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் வச்சு இவர் என்ன கதை சொல்கிறார் அப்படின்னு பார்த்தா நிறைய விஷயம் சொல்ல நினச்சி துண்டு துண்டாக சொல்லியிருக்கார் அப்படிங்கிறது தான் படத்தை மைனஸ். சென்சார் காரணமாக துண்டு துண்டாக இணைப்பில்லாமல் இருக்கா, இல்லை எடுத்ததே இப்படி தானா அப்படின்னு தெரியல. ராஜீவ் மேனன், சரவண சுப்பையா, இளவரசு இவங்க ஒரு பக்கம் மீட்டிங் போட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. அதை அப்பப்போ காமிக்கிறாங்க. கௌதம் மேனன் ஒரு கான்ஸ்டபிள் கட்டி வச்சு அடிச்சிட்டு இருக்காரு, இது தனியாக காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் சேத்தன், soori, vijay sethupathi இந்த டீம் நடந்து போயிட்டே கதை பேசிகிட்டே போகிறாங்க. இடையே சின்ன சின்ன ஆபத்து வருது, அப்படியே அது போயிட்டுருக்கு. இதெல்லாம் ஒரு பிள்ளை இணையும் அப்படின்னு பார்த்தா பெருசாக இணையலை. ஒரு பெரிய துப்பாக்கி சண்டை நடக்குது. அதுலேயும் சேத்தன் அவருடைய சுயநலத்துக்காக சில போலீஸ்காரங்களே கொலை பண்ணுறாரு. அப்படிப்பட்டவர் கூட ஒரு அரெஸ்ட் பண்ணலை, எந்த தண்டனையும் கொடுக்கலை. சில ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவங்க தங்களுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்ள எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு மட்டத்திலையும் காமிச்சிருக்கார். அதுக்காக இயக்குநராக பாராட்டலாம். தீவிரவாதிகளை பற்றியும் போராளிகளை பற்றியும் அரசாங்கம் மூலமாக வருகின்ற தகவல் நம்பகத்தன்மை உள்ளதுதானா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இதில் ரொம்ப ஆழமாக விளக்கமாக பல காட்சியை காமிச்சிருக்கார். விஜய் சேதுபதி போராளியை மாற்றுறதுக்காக கிஷோர் கேரக்டர் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனால் படம் முழுக்க அவர் இடதுசாரி சிந்தனை, வர்க்க போராட்டம், அழித்தொழிப்பு, தோழர், சுதந்திரமாக இருங்க இப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறது ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கே நம்ம போர் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. மஞ்சு வாரியார், vijay sethupathi, Chetthan எல்லோருமே படம் முழுக்க பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் போராடணும், எதுக்கெடுத்தாலும் போராடணும், எப்பயும் சண்டை போட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை படம் முழுக்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இது போக கென் கருணாஸ் போஸ் வெங்கட் எபிசோட்டில் ஆதி காலத்தில் நடந்த விஷயங்களை இதை இப்போ நடக்கிற மாதிரி புதுசாக காமிச்சு ஆண்டான் அடிமை, மேல் ஜாதி கீழ் ஜாதி அப்படிங்கிற அந்த பேற்றையும் தேவையெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு வகையில் கென் கருணாஸ் கேரக்டர் தான் vijay sethupathi போராளி மாறதுக்கு காரணம் அப்படின்னாலும் அதுக்காக சொல்லப்பட்ட அந்த சம்பவங்கள் சமீபத்த யதார்த்தத்துக்கு கொஞ்சம் கூட பொருத்தமில்லாத விஷயமா இருக்குது. இப்படி நிறைய துண்டு துண்டான காட்சிகள், vijay sethupathi திடீர் முடிவு, கிளைமா soori என்ன முடிவு எடுக்கிறார், Tamil, Chetthan இவர்களுக்கு என்ன முடிவு ஏற்படுது, இப்படி எதையுமே காட்டாமல் அப்படியே விட்டு போயிருக்கிறது ஒரு வித்தியாசமான முடிவு அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை மூணாம் பாகம் உருவாக்குறதுக்கான முயற்சியா அப்படின்னு தெரியல. எப்பவுமே அதிகார வர்க்கங்கள் தங்கள் சுயநலத்துக்காக பொய்யும் புரட்டும் சொல்லுவாங்க. எதிர்க்கிறவங்க தங்களோட அதிகாரத்தை வச்சு அடக்குவாங்க. அவங்கள எதிர்த்து சாமானிய மக்கள் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறதான் இந்த படம் சொல்கிற நீதி மாதிரி ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்டிருக்கு. வெற்றிமாறனுடைய உழைப்பு மிக கடுமையானது, மிக தீவிரமானது, அது எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் பல விஷயங்கள் சென்சாராக கட் செய்யப்பட்டு சொல்ல அது முழுசாக சொல்ல முடியல அப்படின்னு தோணுது. உதாரணத்துக்கு ட்ரெய்லரில் என்ன மாதிரி படிக்காத ஒருத்தன் தண்டா தலை வச்சு படுத்தினால தான் உன்ன மாதிரி படிச்சிருக்க வந்து உட்காந்துருக்க அப்படின்னு இளவரசர் சொல்கிற மாதிரி காட்டுவாங்க. அந்த ட்ரெய்லர் வந்து வசனமே படத்தை இடம் பெற முடியல. அப்படி இருக்கும்போது எந்த அளவுக்கு கட்டுப்பாடு இருந்திருக்கும் அப்படின்னு புரிஞ்சிக்க முடியுது. எல்லாம் போக படத்தின் ஜீவனாக ஒரு உயிரோட்டமாக இருப்பவர் இசைஞானி ilayaraja. இரண்டு பாடல்கள் சூப்பர் ஹிட் என்பதை விட படம் முழுக்க ரீதிக்காரங்க அமர்க்கலம் பண்ணி ராஜா ராஜா தான் சொல்ல வச்சிருக்கார். எல்லாம் ஓகே. படம் எப்படி இருக்கு ஷார்ட்டாக சொல்லி அப்படின்னு கேட்டிங்கன்னா, படத்தில் பங்கு பெற்ற அனைத்து நடிகர்களும் மிக அருமையாக உயிர் கொடுத்து நடித்திருந்த போதும் அதிகமாக கருத்து சொன்ன காரணத்தாலும் துண்டு துண்டான காட்சிகளாலும் முதல் பாகம் அளவுக்கு இந்த பாகம் இல்லையே என்ற ஏமாற்றத்தோடு முடிகிறது இந்த விடுதலை டூ.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.